என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. மார்ச் மந்த்ல உங்களோட சேவிங்ஸ் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. என்னோட சேவிங்ஸை இப்போ உங்க முன்னாடி ஓபன் பண்ணி காட்ட போறேன். பதினஞ்சு நாள் என்னோட பிக்கி பேங்க்ல சேமிப்பு பண்ணிருக்கிறேன். மிச்சம் இருக்கிற பதினஞ்சு நாள் நான் ஊர்ல இருந்ததுனால என்னால வந்து என்ன அமௌண்ட் எடுத்து வைக்க முடியுமோ அதுக்கு வந்து இந்த பவுச்சில் மணி நான் எடுத்து வச்சு சேவ் பண்ணிருக்கிறேன். இப்போ ரெண்டையுமே நம்ம ஓபன் பண்ணி பார்த்துடலாம் எவ்வளவு அமௌண்ட் வந்து சேர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அது கூடவேவும் உங்களுக்கு ஒரு குட் நியூஸும் இருக்குது. ஆஹ் ஆல்ரெடி நான் இதை ஷேர் பண்ணிட்டேன்னு நான் நினைக்கிறேன் நேத்துக்கு வீடியோல. திரும்பவும் நான் இந்த வீடியோல வந்து ஷேர் பண்றேன். உங்க எல்லாருக்கும் என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்றது மட்டும்தான் எனக்கு நீங்க கொடுக்குற பெரிய பெரிய மோட்டிவ். நான் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு அது மட்டும்தான் பெரிய பிளஸா இருக்கும். ப்ளீஸ் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன்.
ஃபர்ஸ்ட் பிகே பேங்கை ஓபன் பண்ணிடலாம். ஓபன் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் இருக்கு அப்படின்றத பார்த்துக்கிட்டேவும் நான் உங்களுக்கு கொஞ்சம் மணி சேவிங் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஷேர் பண்றேன். இது எப்பவும் நம்ம ஷேர் பண்றது தான், இருந்தாலும் புதுசா பாக்குற நிறைய பேருக்கும் இது ஒரு மோட்டிவா இருக்கும் இல்லையா? அதனாலதான் தொடர்ந்து நம்ம மணி சேவிங் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஓபன் பண்ணிடலாமா? ஏன் முதல்ல மணி சேர்க்கணும் அப்படின்ற ஒரு கொஸ்டினுக்கான பதில் உங்ககிட்ட வந்து இருந்துட்டே இருக்கும். இதெல்லாம் ஒரு மணி சேவிக்க சேவிங்ஸ்க்கான மெத்தடா அப்படின்னு கூட நீங்க யோசிச்சிருப்பீங்க. அப்படிலாம் யோசிக்காதீங்க. சின்ன சின்னதா நீங்க சேர்க்கிற ஒவ்வொரு பணமும் தான் உங்ககிட்ட காசே இல்லாம இருக்கும் இல்லையா? அன்னைக்கு நீங்க உங்களோட பிக்கி பேங்க் ஓபன் பண்ணி பாருங்களேன், அது எவ்வளோ பெரிய மாற்றமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நீங்க உணர்வீங்க. மார்ச் மாசம் முதல் பதினஞ்சு நாள்ல நம்ம விளையாட்டா நம்மளோட சேமிப்பை வந்து பண்ணணும். அப்படி பண்ணின சேமிப்பு எவ்வளோ இருக்கு அப்படின்றதான் இப்ப நான் உங்க முன்னாடி கவுண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எப்பவுமேவும் உங்களோட சேமிப்பை கண்டிப்பா நீங்க பண்ணணும் அப்படின்னு மட்டும் உங்களுக்குள்ள ஒரு மோட்டிவ் வச்சுக்கோங்க. சேமிக்க சேமிக்க தான் அது உங்களுக்கு ஒரு பழக்கமா மாறும். நம்ம நம்மளோட சேனல்ல கோல்டு சம்பந்தமா தான் நிறைய வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணியிருப்போம். ஏன் அப்படின்னா கோல்டு ஆபத்துக்கு தங்கம் உதவுற மாதிரி வேற எதுவுமே நம்மளுக்கு உதவாது அப்படின்னு சொல்லி நான் நிறைய வீடியோஸ்ல உங்க கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். நம்ம வீடியோ போட்ட அந்த டைம் த்ரீ இயர்ஸ் பேக் கோல்டோட ரேட்டு கிட்டத்தட்ட ஃபோர் தௌசண்ட் ரேஞ்சில தான் இருக்கு. இன்னைக்கு அதோட ரேட் என்ன, எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிட்ட போய்கிட்டு இருக்குது. இன்னைக்கு நான் எக்ஸாக்டா வந்து செக் பண்ணல, நேத்து நான் செக் பண்ணும்போது எட்டாயிரத்தி நானூத்தி இருபது ரூபாய் கிட்ட இருந்துச்சு. உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் கோல்டோட ரேட் என்ன, என்னோட சேமிப்பு என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம அரே வாய்ஸ லிங்க் பண் டவுன்லோட் பண்ணி என்ன ஃபாலோ பண்ணுங்க. அதுல உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்களை நான் ஒவ்வொரு நாளுமேவும் ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். அதுல வந்து மோட்டிவேஷனா என்னென்ன விஷயங்கள் வந்து நம்ம எடுத்துக்கலாம், சின்ன சின்ன ஸ்டோரிஸ் வந்து நான் அதுல ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நம்மளோட பாரம்பரியமா இருக்கிற டெம்பிள்ஸை பத்தி நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். ஆஹ் இது எல்லாமேவும் நம்மளோட ஷேரிங்ஸ் தானே. இது நான் மட்டும் பண்றதுக்காக நான் வந்து அறைக்கு வாங்க அப்படின்னு உங்களை கூப்பிடல. நீங்களும் சேர்ந்து பேச ஆரம்பிங்க. இன்னைக்கு இல்லாட்டியும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் உங்களுக்கான ஏர்னிங்ஸ் அப்படின்னு ஒண்ண நீங்க உருவாக்க ஆரம்பி ஆரம்பிப்பீங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது கண்டிப்பா அது வந்து சக்சஸை நோக்கி போகும். நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தங்க அவங்களோட சேவிங்ஸை நம்ம கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து வீட்ல இருந்தேவும் டேட்டா என்ட்ரி ஒர்க் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் சிஸ்டர். அந்த ஒர்க்கை இப்ப நான் ஓனா எடுத்து பண்ற லெவலுக்கு போக போறேன். ஆஹ் இது எல்லாத்துக்குமேவும் நீங்க தான் காரணம், உங்களோட வீடியோஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த கமெண்ட்டை நான் வந்து படிக்கிறேன் பாருங்களேன். உங்க எல்லாருக்குமேவும் இது எல்லாமேவும் ஒரு பூஸ்டப் மாதிரி இருக்கும். நம்ம எல்லாருக்கும் தேவையானது இதுதானே. ஹாய் சிஸ்டர், நான் போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல பத்தாயிரத்தி எண்ணூறு ரூபாய் சேவ் பண்ணி வச்சிருக்கிறேன். என்னோட பாப்பாக்கு பத்து மாசம் தான் ஆகுது. அவங்களுக்காக கோல்டு சீட்டு போட்டிருக்கிறேன். அப்புறம் வீட்ல இருந்தேவும் டேட்டா என்ட்ரி ஒர்க் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதுல மந்த்லி சிக்ஸ் தௌசண்ட் வரும். அந்த அமௌண்ட்டை பேங்க்ல சேவிங்ஸா போட்டுட்டு இருக்கிறேன். நாலு வருஷத்துல நாலு சவரன் வாங்கியிருக்கிறேன். இது எல்லாமேவும் உங்களோட மோட்டிவேஷன் தான். என்னைய எங்கேயோ கூட்டிட்டு போயிருச்சு சிஸ்டர் உங்களோட மோட்டிவேஷன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்கும் போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. நான் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த டேட்டா என்ட்ரி ஒர்க்கை நானே பிஸ்னஸா எடுத்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து கரெக்டா இருக்குமா? நான் ஒரு முதலாளி ஆகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணிருக்கிறாங்க. கண்டிப்பா நீங்க ஆவீங்க சிஸ்டர். எங்க எல்லாரோட பிளெஸிங்ஸ் எப்பவும் உங்க கூடவே இருக்கும். நீங்க டேட்டா என்ட்ரி ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன்னு சொல்லியிருக்கிறீங்க இல்லையா? இந்த ஒர்க்கை நம்மளோட சிஸ்டர்ஸ்ல நிறைய பேர் கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறாங்க. அவங்கள கரெக்டா ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கும் அது ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நம்ம சேனல் நம்ம மட்டும் வளராம நம்ம சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் வளர்க்கணும் அப்படின்ற மோட்டோவோட ஸ்டார்ட் பண்ணதுதான். இதுக்காக உங்களால முடிஞ்ச எல்லா விஷயங்களை நீங்களும் பண்ணுங்க. கண்டிப்பா எல்லாருமேவும் இதுக்காக முயற்சி பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்க பண்ற ஏதோ ஒரு விஷயத்த நம்ம சேனல் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு சிஸ்டர்ஸ்க்குமேவும் நீங்க சில டைம்லாம் கமெண்ட் படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், என்னால வீட்டுல இருந்து எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இங்க பாருங்களேன், முயற்சி பண்ணாதானே அதுல என்ன இருக்குன்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அதே இல்லாம எனக்கு வேணும் வேணும்னு ஆசைப்பட்டா மட்டும் கரெக்டா?
இப்போ இந்த பவுச்ல என்ன எவ்வளவு அமௌண்ட் இருக்கு அப்படின்றத அடுத்து நம்ம கவுண்ட் பண்ணிடலாம். ஆம், நான் உண்டியல்ல சேர்த்ததை விட இந்த பவுச்ல கொஞ்சம் அமௌண்ட் அதிகமா இருக்கும். அதுக்கான ரீசன் என்ன அப்படின்றதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஊர்ல இருக்கும்போது எனக்கு செலவு வந்து ரொம்ப கம்மி. அன்னைக்குன்னு சொல்லி நான் ஒரு லிமிட் அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்குவேன், அதுக்குள்ள செலவு பண்ற மாதிரி. அதுல ஒரு குறிப்பிட்ட பார்ட் ஆஃப் அமௌண்ட்டை எடுத்து வைக்கணும் அப்படின்னு எனக்குள்ள நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்குவேன். அப்படிதான் நான் வந்து மணி சேர்க்க ஆரம்பிப்பேன். ஆஹ் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால சேர்க்க முடியும். அது மட்டும் இல்லாம ஊர்ல இருக்கும்போது நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமேவும் கிட்ஸுக்கு அமௌண்ட் கொடுப்பாங்க இல்லையா? அப்படி அமௌண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா ஆஹ் அந்த அமௌண்ட்டை தவிர்க்க முடியாத சூழ்நிலையில வாங்கிதான் ஆகணும், வேற ஆப்ஷன் கிடையாது. அப்படி நம்ம வாங்கும்போது அந்த அமௌண்ட்டை என்னோட செலவுக்கு அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒதுக்கிட மாட்டேன். அதை என்னோட சேவிங்ஸா மாத்துறதுக்கு என்ன ஆப்ஷன் அப்படின்னு மட்டும்தான் நான் வந்து யோசிப்பேன். அப்படி சேர்த்த அமௌண்ட் தான் இது எல்லாமேவும். இந்த மாதிரி உங்களோட சேமிப்பு அந்த செலவு போக மிச்சம் இருக்கிற எல்லாத்தையுமே உங்களோட சேமிப்பா மாத்தணும். சரி சரி சேமிப்பு போக மிச்சம் இருக்கிறது தான் செலவே பண்ணணும் அப்படின்ற முடிவுக்கு நீங்க வரணும். நான் ஒரு நாளைக்கு லிமிட் வச்சிருந்ததுனாலதான் என்னால செலவு போக சேமிப்பு எனக்கு தெரியும், இன்னைக்கு இதுதான் நம்ம செலவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. அதனால நான் செலவு போக மிச்சம் இருக்கிற எல்லா பணத்தையுமேவும் அப்படியேவும் சேமிப்பா மாத்த ஆரம்பிச்சேன். அப்படி நான் எவ்வளவு சேமிச்சிருக்கிறேன் அப்படின்றத பாக்கலாமா? ஆஹ் அது மட்டும் இல்லாம பிக்கி பேங்க்ல ரொம்ப அமௌண்ட் கம்மியா இருக்கு அப்படின்னு ஒரு கொஸ்டின் உங்களுக்கு வந்திருக்கும்ல, அதுக்கு என்ன ரீசன்னு தெரியுமா? ஆஹ் கரண்ட் பில்லுக்கான அமௌண்ட் போன மாசம் எனக்கு கரண்ட் பில் நானூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபா அந்த ரேஞ்ச் தான் வந்திருந்துச்சு. ஐநூறு ரூபான்னு வச்சுக்கோங்களேன். அதோட பேலன்ஸ் அமௌண்ட்டை ஐநூறு ரூபாயா ரவுண்ட் ஆஃப் பண்ணி மட்டும்தான் என்னோட பிக்கி பேங்க்ல ஆட் பண்ணேன். பேலன்ஸ் இருக்கிற ஆயிரம் ரூபாயை எடுத்து சேமிப்பா ஆட் பண்ணிட்டேன். அந்த அமௌண்ட் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி ஊர்ல இருக்கும்போது நான் ஒரு கோல்டு காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். அந்த கோல்டு காயினை எப்படி நான் பர்ச்சேஸ் பண்ணேன், அந்த கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இன்னமுமேவும் நீங்க நிறைய கொஷின் வந்து என்கிட்ட கேட்டிருக்கிறீங்க. சில்வரை சேல் பண்ணி நம்ம கோல்டு வாங்கலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு ஒரு கிண்ட் கொடுத்திருந்தேன். அப்படி வாங்க முடியுமா? ஆஹ் எவ்வளவுக்கு வந்து சில்வரை ஓல்டு ரேட்ல எடுப்பாங்க அப்படின்ற நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மட்டும்தான் சில்வர் வாங்கி சேர்த்து தங்கம் வாங்கலாமா அப்படின்ற விஷயத்தையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம அப்கமிங் வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இப்ப எவ்வளவு அமௌண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி கவுண்ட் பண்ணிடுவோமா?
ஹண்ட்ரட்ஸும் டுவெண்ட்டிஸும் ஒரே கவுண்ட்ல இருக்கு, பதினாலு பதினாலு அப்படின்னு சொல்லி. ஃபிஃப்டிஸ் வந்து டென் நம்பர் இருக்குது, டூ ஹண்ட்ரட் வந்து ஃபோர் இருக்குது, பதினாலு இல்லையா பதினஞ்சு அப்படின்னு சொல்றாங்க. செவன் வந்து டென் ருபீஸ்ல இருக்கு. இப்போ கால்குலேஷன் பண்ணிடலாமா? டோட்டலா எவ்வளவு அமௌண்ட் சேர்த்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. நீங்க எந்தெந்த விஷயத்துல எல்லாம் நம்ம மணி சேர்க்க முடியும் அப்படின்ற புரிதல் வந்து உங்களுக்கு கண்டிப்பா இருக்கணும். அப்போதான் நம்ம வந்து கரெக்டா மணி சேர்த்துட்டு இருக்கோமா அப்படின்ற ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட்ல வந்து டூ இருக்குது, ஆயிரம் ரூபாய். இருநூறு ரூபாயில நாலு இருக்கு, எண்ணூறு ரூபாய். ஆயிரம் ரூபாயில சாரி நூறு ரூபாயில பதினாலு இருக்குது, ஆயிரத்தி நானூறு ரூபாய். ஐம்பது ரூபாயில பத்து இருக்குது, அப்போ ஐநூறு ரூபாய். இருபது ரூபாயில பதினஞ்சு இருக்கு, முந்நூறு ரூபாய். பத்து ரூபாயில எட்டு, எண்பது ரூபாய். டோட்டலா நாலாயிரத்தி எண்பது ரூபாய் என்னோட மார்ச் மந்த் சேவிங்ஸ். இந்த சேவிங்ஸையும் அடுத்த மாசத்துக்கு கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்றதுக்காக யூஸ் பண்ண போறேன். ஆம் இது போக பேலன்ஸ் வந்து எப்படி ஆயிருக்கு அப்படின்றத நான் இன்னும் கால்குலேஷன் பண்ணல. அந்த ஒரு கிராம் கோல்டு காயின் வாங்குறதுக்கு எனக்கு எவ்வளவு அமௌண்ட் ஆச்சுன்னு தெரியுமா? நைன் தௌசண்ட் ருபீஸ் ஆச்சு. செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி அப்படின்னு போட்டு இதுக்கு வேற ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு யோசிச்சே ஆக வேண்டிய சுச்சுவேஷன்ல நம்ம எல்லாருமே இருக்கிறோம். ஏன்னா கோல்டு காயினோட ரேட்டு எட்டாயிரத்தி நூத்தி இருநூறு ரூபான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பேலன்ஸ் இருக்கிற அந்த உம் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் எங்க போகுது அப்படின்ற ஒரு கொஸ்டினுக்குள்ள நம்ம வரணும் இல்லையா? அந்த எண்ணூறு ரூபாய்க்கும் சேர்த்து தங்கமா வாங்கணும் அப்படின்னா சம் மில்லிகிராம் வந்து எக்ஸஸ் ஆகும்ல, அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிக்க ஆரம்பிக்கணும். அப்படி யோசிச்சு ஆஹ் அது ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்க்கும் போதுதான் தெரியும். அது வந்து உடனே முடிய போற விஷயம் கிடையாது. இப்போ ஒரு ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்கீமுக்கான டைம் பீரியட் எவ்வளவு இருக்குதோ அது வரைக்கும் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது தான் அதுக்கான ரிசல்ட் வந்து நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். எனக்கு கடையில இருக்கும் போது சில ஐடியாஸ் வந்து கொடுத்தாங்க, அது ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்னு சொல்லி நான் அதுல இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சேன் அப்படின்னா உங்க கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நடக்கும் நடக்குது அப்படின்ற தெரிஞ்ச விஷயத்த மட்டும்தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு இப்ப வரைக்கும் நினைச்சிட்டு இருக்கிறேன். அதனால மட்டும்தான் ஆஹ் ஒரு உண்மையான விஷயமா இருந்தாதான் உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்றதுல நான் ரொம்ப தெளிவா இருக்கிறேன். உங்களுக்கு என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
உங்களோட சேவிங்ஸ் என்ன அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் உங்களோட சேவிங்ஸை பாக்குறதுக்காக.